ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான mini vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நாங்கள் காலையிலே கிளம்பியாச்சு. ஸோ என்னோடய ஜுவல் சாரி எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது நம்ம தென்காசியோட நேச்சர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எங்கே போயிட்டுருக்கோம்னா பூ வாங்குறதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ நின்று வந்து தர்ஷன் வந்து ஏதோ பேசிகிட்டு இருந்தான், அவங்க அப்பாவை திட்டிக்கிட்டு இருந்தான். அதனால் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் என்னையே தான் வீடியோ எடுக்கான்னு நினச்சி நான் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன். ஓகே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெங்கட் அபி உங்களுக்கு தெரியும். ஸோ அண்ணாவுக்கும் என்னோடய நாத்தனார் தான் அவங்க ரெண்டு பேருக்குமே வளகாப்பு இன்னைக்கு, அதுக்கு தான் போயிருக்கோம் நம்ம. ஸோ நம்ம போனதுமே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா ஒரு ஒரு குட்டி ப்ராப்ளம்னால நம்ம லேட்டாக போகிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ போய் வளையல் போட முடியல. நான் பொட்டெல்லாம் வச்சு ஃபோட்டோலாம் கொடுத்து பேசி கொஞ்சம் நேரம் இருந்தாச்சு. கரெக்டாக ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். நல்ல வேளை வீட்டுக்கு போயிடுவாங்களோன்னு நினச்சோம். பட் ஆனால் வீட்டுக்கு போகலை. அண்ட் இதோட ஃபுல் வீடியோ வந்து கீழே வந்து நான் உங்களுக்கு டேக் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹனிமூனுக்கு ஊட்டி போனோம். ஊட்டி போனப்போ எங்கள் கூட வந்த எல்லாருமே நாங்கள் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழித்து மீட் பண்ணோம். அதுவுமே நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து ஒரு குட்டி ஃபோட்டோ மெமரி எடுத்தோம். பாய்.